வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் ஏராளமான வழிபாடுகள் இருக்குது. மாதந்தோறும் வருகிற சிவராத்திரி சிவ வழிபாட்டுக்கு உகந்த அற்புதமான நாள். அந்த நாளில் விரதம் மேற்கொண்டு சிவ தரிசனம் செய்பவர்கள் ரொம்பவே சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் அப்படிங்கிறது உண்மை. அதுபோல திதிகளில் சிவபெருமானுக்கு திரியோதசி திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் பார்த்தோன்னா பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடு. மாதந்தோறும் வரும் 2 பிரதோஷ நாட்கள் உண்டு. எந்த பிரதோஷத்தையும் தவறவிடாமல் சிவ ஆலயம் சென்று சிவ தரிசனம் செய்வது மகா புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா தை மாதத்தில் வரும் முதல் பிரதோஷம் வளர்ப்பிறை பிரதோஷம் ஜனவரி 23ஆம் தேதி வருகிறது. இன்று தை மாதத்தில் வரும் முதல் பிரதோஷம் வளர்ப்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் ஒரு கைப்பிடி இந்த ஒரு விஷயத்தை வைத்து கொண்டாலே போதும், சிவன் அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கப்பெற்று கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கான வழி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பிரதோஷ வழிபாடில் நந்தி பகவானை வழிபடுவது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். நந்தி பகவான் அப்படிங்கிறது சிவபெருமானின் வாகனம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவர் சிவபெருமானோடு இருப்பவர் என்பதால் அவரை தரிசனம் செய்வது சிவ தரிசனம் செய்வதற்கு சமமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் சிவபெருமானை நந்திக்கு பின் நின்று வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. இந்த நிலையில நந்தியை முதலில் வழிபட்டு விட்டு தான் மற்ற கடவுளை வணங்குவார்கள் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷ தினத்தன்று மாலையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவபெருமான் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவபெருமானையும் சண்டிகேஸ்வரையும் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி வணங்கும் பொழுது கையில் ஒரு கைப்பிடி வில்வ இலையை வைத்துக்கொண்டு வலம் வந்தோனா நம்ம வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வில்வ இலை சிவபெருமானுக்கு ரொம்பவே ஒரு விருப்பமான ஒரு பொருள். அந்த இலையை கையில் ஒரு கைப்பிடி வைத்துக்கொண்டு இந்த வலம் வரணும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, வளர்ப்பிறை பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாற்றி வழிபடுவது, நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது இன்னமுமே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய நமச்சிவாய இந்த மந்திரத்தை ஜெபிப்பதால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க பெறும், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, பிரதோஷ காலத்தில் சக்தியோடு முருகப்பெருமானோடும் இணைந்த சோமாஸ்கந்தமூர்த்தியை தரிசனம் செய்தோனா குடும்ப உறவுகள் மேம்படும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீர்ந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வாழ்வில் பெறணும் அப்படின்னா இந்த பிரதோஷ நேரத்தில் கையில் வில்வ இலையோடு நடராஜமூர்த்தியை வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை செய்து நம் வாழ்வில் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.